இன்று முருகப்பெருமானுக்கே உகந்த சஷ்டி விரத தின நன்னாள். முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் சரவண பவ என்கிற ஷடக்ஷரம். அப்படிப்பட்ட இந்த ஷடக்ஷரத்தை கொண்டு இயற்றப்பட்ட சுப்பிரமணிய மூலமந்திர ஸ்தவத்தை தான் இன்றைய தினம் நம்ம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தவத்தை தினமும் கூறி வந்தோமேயானால் 1,00,000 முறை சரவண பவா என்கிற ஷடக்ஷரத்தை ஜபம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் இந்த ஷடக்ஷர மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு பல நெறிமுறைகள், நியமங்கள் உள்ளன. அந்த நெறிமுறைகளை நம்மால் கடைபிடிக்க முடியாமல் போனாலும் போகலாம். ஆகவே ஸ்தோத்திரமாக ஸ்லோகமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தவத்தை கூறினோமே ஆனால் கட்டாயம் அந்த மூல மந்திரத்தை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். மேலும் இது ஸ்லோக வடிவத்தில் உள்ளதால் நியமங்கள் எதுவும் கிடையாது. உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி இந்த ஸ்தவத்தை கூறலாம். ஸ்ரீ சுப்பிரமணிய மூலமந்திரஸ்தவஹ. அதாதः சம்பிரவக்ஷ்யாமி மூலமந்திரஸ்தவம் சிவம் ஜபதாம் ஸ்ருண்வதாம் நிருணாம் புக்தி முக்தி பிரதாயகம் சர்வசத்ருக்ஷயகரம் சர்வரோக நிவாரணம் அஷ்டைஸ்வர்யப்ரதம் நித்யம் சர்வலோகைகபாவனம் சராரண்யோத்பவம் ஸ்கந்தம் சரணாகத பாலகம் சரணம் துவாம் பிரபன்னஸ்ய தேகி மே விபுலாம் ஸ்ரீயம் ராஜராஜசகோத்பூதம் ராஜீவாயதலோச்சனம் ரதீசகோட்டி சௌந்தர்யம் தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம் வலாரி பிரமுகைர்வந்த்ய வல்லீத்ராணி சுதாபதே வரதாஸ்ருதலோகானாம் தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம் நாரதாதி மகாயோகி சித்தகந்தர்வ சேவிதம் நவவீரை பூஜிதாங்கிரே தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம் பகவன் பார்வதி சூனோ சுவாமின் பக்தார்த்தி பஞ்சன பவத்பாதாப்ஜயோர்பக்திம் தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம் வசுதான்யம் யசக்கீர்த்திம் அவிச்சேதம் ச சந்ததேகே சத்ருநாசனமத்யாசு தேஹி மே விபுலாம் ஸ்ரீயம் இதம் ஷடக்ஷரம் ஸ்தோத்திரம் சுப்பிரமணியஸ்ய சந்ததம் யப்பணேதஸ்ய சித்யந்தி சம்பதশ্சிந்திதாதிகாः ஹிருதப்ஜே பக்திதோ நித்யம் சுப்பிரமணியம் ஸ்மரன் புதः யோ ஜபேத் பிராதருத்தாய சர்வான் காமானவாப்னுயாத். இதி குமாரதந்திராந்தர்கதம் ஸ்ரீ சுப்பிரமணிய மூலமந்திரஸ்தவः சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்திலேயே கடைசி பாதத்தில் தேகிமே விபுலாம் ஸ்ரீயம் என்பதாக கூறப்பட்டுள்ளது. முருகப்பெருமானே, எனக்கு அளவில்லாத தனத்தை வழங்குவாயாக என்பதுதான் அந்த ஒரு வரியினுடைய அர்த்தம். கட்டாயம் முருகப்பெருமான் நம்முடைய பண தேவைகள் அனைத்தையும் தீர்ப்பான், கடும் கடனிலிருந்து நம்மை மீட்டு எடுப்பான் என்ற கருத்தோடு தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.